இன்று சூளைமேட்டு வழியாக அப்படியே ஒரு ரவுண்டு காத்தோட்டமாக காற்று அங்கே வரலாம் என்று நமது மதராஸ் பட்டினத்தில் வந்த பொழுது இது பெரும்பாலும் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்ச இடம்தான், தெரியாத இடம்னு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வேறு எங்கேயும் போகிறதுக்கு சரியான வாகன வசதிகள் இல்லை. ஆகவே நடைப்பயணமாக வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த இடம் என்று தெரிகின்றதா? தற்பொழுது சிறு சிறு தூறல்களாக துளிகள் விழுந்து கொண்டிருக்கின்றது. சற்று நேரத்தில் மழை பொழியக்கூடும்.